ஏய், என்னடா மாப்பிள்ளை உள்ளே இறங்கினோடனே ஜோடி பிடிச்சிட்ட, ஃபீல்டுக்கு ரெடி ஆகிட்ட. சோலோ பேட்ஸ்மேன், சோலோ பெர்ஃபார்மன்ஸு. நம்ம ஆள் மாப்பிள்ளை கடா தலச்சேரி. இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் ஃபீல்டுக்கு இறக்கி விட்டோம். இறக்குனோடனே ஜோடி பிடிச்சிட்டான், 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 ஜோடி பிடிச்சிட்டான். பாருங்கள், ஜோடியோடு நிற்கிறான். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்படி தான் கெடானா உள்ள ஃபீல்டுக்கு இறக்குனோடனே ஒரு ஜோடியை பிடிச்சிட்டான். அது என்ன வசியம் பண்ணான்னு தெரியல, பக்கத்தில் நின்றுட்டுருக்கு. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த நார்மல் வீடியோ போட்டு பல எப்படியும் ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன், 2 மாதம் இருக்கலாம். என்னென்னா இப்போ இந்த கெடா பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த கெடா வந்து நம்ம 17 கிலோவில் வாங்கினோம். உயிரடைக்கு 430 ரூபான்னு வாங்கினோம். இப்போ இந்த கெடாவோட வெயிட்டு 42 கிலோவுக்கு மேலே. இப்போ தான் ஒரு வயசு ஆயிருக்கு. ப்ரீடிங்க்கு நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. கெடா வந்து வெளியே வச்சே தான் நம்ம வளர்த்தணும். இப்போ தான் இதுக்கு முன்னாடி போட்ட குட்டி பார்த்தீங்கன்னா இங்கே 2 குட்டி இருக்குது, இங்கே 2 குட்டி இருக்குது, வெளியே கூண்டில் 2 குட்டி இருக்குது. இந்த 4 குட்டியுமே வந்து நம்ம செனை ஊசி போட்டு தான் வந்து ஆடு சினையாச்சு. இப்போ தான் மொதல் தடவையாக நம்மளை கெடாவை, நம்ம மாப்பிள்ளை கெடாவை உள்ளே இறக்கியாச்சு. ஏன்னா கெடா வந்து நல்லா வளர்ச்சி இருக்கணும், நல்லா வெயிட் இருக்கணும், நல்லா தோரணையாக நல்லா இருந்தால் தான் நம்ம ப்ரீடிங் பண்ணும்போது ஆடு கூட சேரும்போது கெடா சேரும்போது அதான் போடுற குட்டி நல்லாயிருக்கும், நல்லா குட்டியாக வரும். அதுக்கு தான் வந்து நான் வந்து இந்த கெடா வந்து ஒரு வயசு வரைக்கும் ஆட்டோட சேரவே விடலை. இப்போ மாப்பிள்ளை சூப்பராக வந்து நிற்கிறான். இப்போ தான் பல்லு போட்டிருக்கு, ஒரு வயசு பூர்த்தி அடைஞ்சிருக்கு நம்ம மாப்பிள்ளை கிடாய்க்கு. பாருடா இங்கே பாருடா. இந்த மாதிரி பண்ணும்போது நீங்கள் இப்போ ஒரு ஆட்டுக்கு வந்து உங்களுக்கு வெள்ளாடு வச்சுருக்கீங்களா, அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து மாப்பிள்ளை கிடா ப்ரீடிங் பண்ண கிடா வேணும்னா நல்ல ஒரு தலைச்சேரியோ நல்ல உங்களுக்கு எந்த ப்ரீடு பிடிச்சிருக்கோ அந்த ப்ரீடை வந்து வெளியே வச்சு வளருங்க. வெளியே வச்சு நல்லா நல்லா வளர்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ள ஆட்டோட விட்டிங்கன்னா உங்களுக்கு கெடா வந்து இளைக்காது. ஆட்டோட சேரும்போது அதை போடுற குட்டியும் நல்லா இருக்கும்.
இந்த வாட்டி அப்படி தான் நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். பார்ப்போம். இதோட குட்டி இப்போ ஆட்டோட சேர்ந்துருக்கான். குட்டி போடும்போது எப்படி வருதுன்னு பார்ப்போம். எல்லாருக்கும் வணக்கம். முருகேசன், நம்ம ஊர் சேலம் ஆத்தூர். நம்ம என்னை வந்து வீடியோவில் அதிகம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதிகமாக நீங்கள் பார்த்தது தீவன தொட்டி தான் பார்த்துருப்பீங்க. ஏன்னா நம்ம தீவன தொட்டி தான் நிறைய செஞ்சு கொடுத்துட்டே இருக்கோம். கேட்குறவங்களுக்கு எஸ்எஸ்ல போடுற ஷீட்டில் நம்ம தீவன தொட்டி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி 12 இன்ச்சு பைப்பில் நம்ம தொட்டி போட்டு கொடுக்குறோம். 12 இன்ச்சு பைப் மட்டும் தேவைப்பட்டுச்சாலும் அதுவும் நம்மள்ட்ட இருக்குது. தேவைப்படுச்சுன்னா நீங்கள் தீவன தொட்டி வாங்கிக்கலாம். எல்லாமே நம்ம பார்சல் சர்வீஸ் மூலம் எல்லா ஊர்களுக்குமே அனுப்புகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம நிறையா ஷார்ட்ஸ் வீடியோ நிறையா போட்டிருப்போம். அதில் பாருங்கள், நம்ம எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ தீவன தொட்டி நிறைய அனுப்பியிருக்கோம். அதில் வந்து நிறைய மாடல் இருக்குது. 4, 6, 8, 10 PVC pipe. நீங்கள் அந்த வீடியோலாம் போய் பாருங்கள். உங்களுக்கு என்ன மாடல் தேவைப்பட்டுச்சுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு தொட்டி தேவைப்பட்டுதுன்னா நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து எனக்கு கால் பண்ணலாம், வீடியோ கால் பண்ணலாம். ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம இந்த நார்மல் வீடியோ போடுறேன். ஓகே, எல்லோரும் சேஃபாக இருங்க. Bye bye. இதெல்லாமே நம்மளோட 4வது Batch. 120 நாள் முடிஞ்சு தாண்டி போயிட்டுருக்கு. பக்ரீத் பக்கமாக கொடுக்கலான்னு. இதில் வந்து 30 கிலோவுக்கு மேலே 35 கிலோவும் இருக்குது. 27, 24ம் இருக்கலாம், 28ம் இருக்கலாம். விற்கும் போது நம்ம இதோட விற்பனை பதிவு கண்டிப்பாக போடுவோம். எவ்வளோ வெயிட் வந்திருக்குன்னு தெரியல. இதுதான் ஃபஸ்ட் டைமு நம்ம 4 மாதத்துக்கு மேலே வளர்த்துட்ருக்கோம். சரி, பார்ப்போம். ஓட்டி விட்டு பார்க்கலாமா? வெளியே போங்கடா, வெளியே போங்கடா. ஓடு ஓடு ஓடு. கருப்பா நல்லா சாப்பிட்றா, நல்லா வெயிட்டு போடு. இதில் வந்து அவசரப்பட்டு முந்திரி கொட்டத்தனமாக பண்ணால் இப்படி தான் நடக்கும். என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியலையா? இதில் வந்து ஒரு 3 குட்டி இறந்து போச்சுங்க. நம்ம குட்டி எடுத்ததெல்லாம் 2.5 மாதம் குட்டியாக எடுத்தோம். ரொம்ப பொடு குட்டியாக எடுத்தோம். விலை கம்மியாக கிடைக்குதுன்னு ஆசைப்பட்டு முந்திரி கொட்டத்தனமாக வேலை பார்த்தா அப்படி தான் நடக்கும்.
ஒரு முக்கால்வாசி லாபம் போயிடுச்சு. இன்னும் அசல் போகலை, நஷ்டம் வராது. இருந்தாலும் நம்ம மனசை தளர விடக்கூடாது. இதெல்லாம் வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு பாடம். இதனால் என்ன சொல்ல வரேன்னா, தயவு செஞ்சு புதுசாக வளர்க்குறவங்க ரொம்ப பொடு குட்டி எடுக்காதீங்க. வெயில் தாங்காது, ரொம்ப இழப்பு எடுக்கும். முக்கியமாக நான் எடுத்த இடத்துல இந்த குட்டிகளை வந்து நல்லா உயரமாக சூரியன் வெளிச்சே படாமல் அந்த அளவுக்கு போட்டு கவர் பண்ணியிருந்தாங்க. அதனாலே என்னன்னு தெரியல, நம்ம இடத்துல வந்து அந்த 3 குட்டியும் இறந்தது ஒரே மாதிரி தான். எந்த ஒரு நோயோ அதுக்கான அறிகுறி எதுவுமே தெரியல. மூணுமே ஒரே மாதிரி இழப்படுத்துட்டு இறந்துச்சு. என்ன லிவர் ப்ராப்ளமா, இல்லை வெயில் தாங்க முடியல, இல்லை குட்டியில் எதிர்ப்பு சக்தி ரத்தம் ஓட்டம் கம்மியாக இருந்துச்சா என்னன்னு தெரியல. ஆனால் 3 குட்டியும் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. நான் வெயில் தான் தாங்க முடியலன்னு நினைக்கிறேன், கிளைமேட் செட் ஆகலை, என்னமோ தெரியல. சரி, நமக்கு ஒரு நல்ல அனுபவம். இதை வந்து ஒரு 4 பேருக்கு சொன்னால் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி வெயில் காலத்தில் ரொம்ப இளங்குட்டி எடுக்காதீங்க. அதே மாதிரி குட்டிகள் வந்து எப்பவுமே வந்து ரொம்ப இளங்குட்டி எடுக்கக்கூடாது. ஒரு 13 கிலோவுக்கு மேலே பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் 15-16 கிலோ குட்டி நல்ல குட்டி எடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம கொடுக்குற தீனிக்கு நல்லா வெயிட் ஏறுது, 5லேருந்து 6 கிலோ.